தீது நினைக்கின்ற பாவிகட்கும் செய்தாய் கருணை, பாவிகட்கும் செய்தாய் கருணை எனத் தெளிந்து வாது நினைக்கும் மனக்கடையேன் மகிழ்வுற்றிருந்தேன். என் அளவில் சூது நினைப்பாயெனில் யார்க்கு சொல்வேன், யாரை துணை கொள்வேன், ஏது நினைப்பேன் ஐயா நான் என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ. nallor manathai nadunga செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, nallor manadhai nadunga செய்தேனோ. வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு போக்கொழிய வழி அடைத்தேனோ. தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தருமம் பாராது தர்க்கம் செய்தேனோ. கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ. கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, களவு செய்வோருக்கு உளவு சொன்னேனோ. மனம் ஒத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ. மனம் ஒத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ. குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குலத்தை தூர்த்தேனோ. குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குலத்தை தூர்த்தேனோ.
ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ, இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ. ஏழைகள் வயிறு எரிய செய்தேனோ, இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்றேனோ. உயிர் கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, உன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ. உயிர் கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, உன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ. பொருளை இச்சித்து பொய் பல சொன்னேனோ, பொது மண்டபத்தை போயிடித்தேனோ. ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ. ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ. வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ. வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ. பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, பகை கொண்டு அயலார் பயிரை அழித்தேனோ. பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, பகை கொண்டு அயலார் பயிரை அழித்தேனோ. கோல் பல சொல்லி குடும்பம் களைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ. கோல் பல சொல்லி குடும்பம் களைத்தேனோ, கலங்கி ஒளிந்தோரை காட்டி கொடுத்தேனோ. கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ, கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ. கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ, காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ, கற்பம் அழித்து நான் கழித்திருந்தேனோ. கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ.
கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ, கன்றுக்கு பாலூட்டாது கட்டி வைத்தேனோ, குருவை வணங்க கூசி நின்றேனோ, குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ, பட்சியை கூண்டில் பதை கடைத்தேனோ, பெரியோர் பாட்டில் பிழை சொன்னேனோ, கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ, ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ, சிவனடியாரை சீரை வைத்தேனோ, சுத்த ஞானியை தூஷணம் செய்தேனோ, மாதா பிதாவின் வயிறெரித்தேனோ, தந்தை தாய்மொழி தள்ளி நடந்தேனோ, தெய்வத்தை இகழ்ந்து செருக்கடைந்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ. அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். பொருட்சாறு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், பொருட்சாறு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வமுயர் நாதாந்த தெய்வம், போதாந்த தெய்வமுயர் நாதாந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். இருட்பாடு நீக்கி ஒளி என்றருளும் தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி என்றருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவார் எனக்கருளும் தெய்வம். தெருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், தெருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம். சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம். தன்னை நிகரில்லாத தனி தலைமை தெய்வம், தன்னை நிகரில்லாத தனி தலைமை தெய்வம்.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். வாயார வாழ்த்துகின்றோர் மனதமர்ந்த தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனதமர்ந்த தெய்வம், மலரடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம், மலரடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம், காயாது கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம், காயாது கனியாகி கலந்து நிற்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வமுற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வமுற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம், அருள்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்.
முடிஞ்சிச்சு.
ஆச்சுங்க.